அப்பா,
இந்த கொடுமை யாருக்கும் நடக்கக்கூடாது அம்மா. 100 குடம் தண்ணி ஊற்றணும்மா. 5 நிமிஷம். ஐயே, நீ ஊத்த, நீ பெத்த பொண்ணாந்தா இது மாதிரி சொல்லுவியா? 100 குடம் தண்ணி யார் ஊற்றுவா? ஊத்துனா கூட பரவாயில்ல, 5 நிமிஷத்துல ரொப்பிடணும்மா.
அப்பா, 100 குடம் தண்ணி நான் ஒரு வேளையை ஊத்துனமா?
நான் என்ன பண்றது?
உதவிக்கு கூட எந்த ஒரு வேலையும் ஆட்களும் வரக்கூடாதா? நான் ஒரு வேளையை எப்படி எப்பா ஊத்த முடியும்?
நான்
குளக்கரைக்கு சென்று இந்த குடத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து தொட்டியில நான் நிரப்பணும்னு சொல்றாளே, அந்த பாவிதான் மனசாட்சியே இல்லாத எப்படியெல்லாம் பேசுறாளே. அவ சொல்றதுக்கெல்லாம் இப்படி தலையாட்டிக்கிட்டு இருக்கிறியே, அவளை தட்டி ஒரு வார்த்தை நீ கேட்க மாட்டியப்பா? அந்த பாவி எப்பேற்பட்ட கொடுமையெல்லாம் செய்யறாளே, அவளை யாரும் ஒரு வார்த்தை நீ தட்டி கேட்க மாட்டியப்பா?
எங்கே இடி இடிக்குதுன்னு பார்த்தா என் தலைமையிலையா விழணும் இது.
ஐயோ
கடவுளே, நான் அவளை போய் தட்டி கேட்கணுமா? இது நடக்கிற கதையா? வந்ததுலேருந்து தான் அவ நம்மளை தட்டி கிடக்குறாளே. அம்மா, அம்மா சாவ சொல்ல, நீ பால் குடிக்கிற குழந்தை, உன்னை வளர்ப்பதற்காக 2வது திருமணம் செய்து வந்தார். வந்தவன் நல்லவ கிடையாதும்மா. இந்த சொத்து சுகத்துக்கு ஆசைப்பட்டுக்கிறது உன்னை பண்ணாத சித்திர கிடையாது. உனக்கு செய்யற கொடுமையெல்லாம் உங்க அப்பா தாங்க முடியாது, இந்த நாட்டை விட்டு போயிட்டார். இந்த பாவி என்கிட்ட உன்னை விட்டுட்டு போனாரும்மா. அவரு போன நாள் முதலா, உம்மா இறந்த நாள் முதலா, உனக்கு தாய்க்கு தாயாக இருந்து தந்தைக்கு தந்தையாக இருந்து நான் தாமா பாதுகாத்து வரேன். வேலை ஆட்கள் கூட வேலை செய்யக்கூடிய 100 குடம் தண்ணி எடுத்துட்டு உயிரா இருந்தா வந்து பாக்குறேன்.
அப்பா,
செத்து போனா எங்கன்னா வாரி போட்டு போறேன். நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம சூத்த நம்ம தான் காப்பாற்றணும்.
ஆண்டவா, இறைவா, என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் அழிந்து போக வேண்டுமா? முனுசாமி அப்பா, எங்களை விட்டு விண்ணுலகம் சென்று விட்டீரே. இதற்கு மேற்பட்டு தங்களுடைய திருமுகத்தை பார்க்க முடியாத பாவியாகிவிட்டோமே அப்பா. முனுசாமி அப்பா, குத்தி விளக்கணைந்ததம்மா, மனம் குமரிட்டு போனதென்ன?
சாமி என்ற நான்கெழுத்து மறைந்ததம்மா.
மறைந்ததம்மா.
முனுசாமி அப்பா, எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீரப்பா.
அம்மா.
அப்பா, ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடு கலைந்ததப்பா, உன் வாழ்வு உண்டோடு போனதப்பா. அப்பா, குருவி பறந்ததப்பா. எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீரே அப்பா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு உண்டோடு போனதப்பா, குருவி பறந்ததப்பா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடு கலைந்ததப்பா, உன் வாழ்வு உண்டோடு போனதப்பா. அப்பா, குருவி பறந்ததப்பா. உடலுக்கும் உயிர் உனக்குள்ள சொந்தத்திற்கும் அப்பா முனுசாமி அப்பா அப்பா, உடலுக்கும் உயிருக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் இன்றோடு முடிந்ததப்பா. அதுவோ இன்றோடு முடிந்ததப்பா, இன்றோடு முடிந்ததப்பா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு உன்றோடு போனதப்பா, குருவி பறந்ததப்பா.
தின தின நீ தூங்க தூக்கம் உனக்கு அப்பா முனுசாமி அப்பா அப்பா திட திட நீ தூங்க தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கம் அப்பா, அதுவோ நிரந்தர தூக்கம் அப்பா, நிரந்தர தூக்கம் அப்பா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு குண்டோடு போனதப்பா, குருவி பறந்ததப்பா.
இருக்கும் பேணுக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் அப்பா முனுசாமி அப்பா அப்பா ஏருக்கும் பேருக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் இன்றோடு முடிந்ததப்பா, அதுவோ இன்றோடு முடிந்ததப்பா, இன்றோடு முடிந்ததப்பா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு குண்டோடு போனதப்பா, குருவி பறந்ததப்பா.
குடிகே உனையணிவர் குலம் பார்த்து மலரிட்டு அப்பா முனுசாமி அப்பா அப்பா குடிகே உனையணிவர் குலம் பார்த்து மலரிட்டு படையில வைத்தாரப்பா, உனக்கு கொல்லியோ வைத்தோம் அப்பா, கொல்லியோ வைத்தோம் அப்பா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு குண்டோடு போனதப்பா, குருவி பறந்ததப்பா.
அம்மா, என்னை 10 மாதம் சுமந்தெடுத்த தாயே, இந்த உலகத்தில் நீ உயிரோடு இருந்திருந்தால் எனக்கு இப்பேற்பட்ட துன்பங்கள் நேர்ந்திருக்குமா அம்மா? எனக்கு இப்பேற்பட்ட கஷ்டங்கள் நேர்ந்திருக்குமா தாயே? உன்னுடைய வயிற்றில் நான் கருவாக தெரித்திருக்கும் பொழுது இந்த பாவி நான் கலந்திருக்க கூடாதா? அன்று உன் உயிரை பிடித்த எம்மன் என் உயிரை சேர்த்து பிடித்திருக்க கூடாதா? நான் இப்படியெல்லாம் துன்பப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலகத்தில் என்ன தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே அம்மா. அம்மா, 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்தே அம்மா, என்னை 10 மாதம் சுமந்தெடுத்த தாயே. 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்தே அம்மா, ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்தே அம்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. என்ன 10 மாதம் சுமந்தெடுத்த தாயே, எறும்பு அண்டாமே தூசு தும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்தே அம்மா, கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலு சோறு ஊற்றி வளர்த்த அம்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா அம்மா. ஆள் காட்டி விரல பிடிச்சி அக்கங்க சொல்லி கொடுத்தே அம்மா,
ஆள் காட்டி விரலை போடிச்சி ஆக்காங்கா சொல்லி கொடுத்தே.
ஆள் காட்டி விரல பிடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்தே, அன்னாடங்கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தே, களை வெட்டி நடவு நட்டி கால் தட்ட தச்சு கொடுத்தே, சிறுவாறு சேர்த்து சீலு பெண்ணு வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்பேன். ஏ அம்மா,
ஏனம்மா
கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கஷாயத்தை குடிக்க வச்சேன். என் புள்ள கலெக்டர்னு 8 ஊரு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். பாலூற்றி என்ன வளர்த்தே அம்மா,
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா.
பாலூற்றி என்ன வளர்த்தே அம்மா, உனக்கு பாலூத்த வந்திருக்கே பாவி மக சும்மா. ஆறாரிராரோ
ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரோ ஆராரிரோ ஆரிரரிரோ ஆராரோ ஆராரிரோ.
நாடாண்ட மன்னருக்கு மகளாக நான் பிறந்தேன். நாடாண்ட மன்னருக்கு மகளாக நான் பிறந்தேன். 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடன் பட்டு அத்தனையும் நான் படிக்க பட்டதுன்ப போது முன்னா பாதியிலே உசிர விட்டேன். ஏ அம்மா, பட்டதுன்ப போது முன்னா பாதியிலே உசிர விட்டேன். படிகுடத்தில் சுமந்த என்ன கொட உடைக்க வச்சு புட்டேன். ஆறார சொன்ன வாக்கு அரிசி போட வச்சு புட்டேன். பாலூற்றி என்ன வளர்த்தே அம்மா,
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா.
பாலூற்றி என்ன வளர்த்தே அம்மா, உனக்கு பாலூத்த வந்திருக்கே பாவி மக சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.